கோமதி ரொம்ப ஷாக் ஆகி போய் சரின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நியூஸை பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற, நியூஸில் என்ன இருக்குது, நான் தான் கடையில் இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, மீனாவும் ஏதோ லஞ்சம் வாங்கிட்டதா சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, இப்போ தான் நியூஸில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா புள்ள அப்படிலாம் பண்ணாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, அது எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்குது, அவள் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, யார் வேணும்னே திட்டம் போட்டு இப்படி மாட்டி விட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு யாராக இருக்கும், அதான் எதிர்த்து மாதிரி இருக்கிறவங்க அண்ணனாக தான் இருக்கும், அதான் வந்து அன்றைக்கி கடையை அடிச்சா இல்லை, அதுக்கு ஏதாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்களா இருக்கும், சும்மா விடு நம்ம பார்த்துக்கலாம், அவகிட்ட கன்ஃபார்மாக வந்து மீனா கிட்டலாம் தப்பு இருக்காது, நம்ம பார்த்துக்கலாம், நீ கொஞ்சம் தைரியமா இரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து அங்கே லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து மட்டும் இல்லாமல் மீனா இப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள், அதனால் வந்து மீனாவுடைய சோ வீட்டை சோதனை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், நீங்கள் யாரோ வந்து தப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அவள் அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கையும் களவுமா மாட்டிருக்காங்க, அவங்க கையில் பணம் இருக்கிறப்போ ஒருத்தர் கொடுத்தாரு, கொடுத்தப்ப கையில் பணம் இருக்கிறப்ப தான் கையும் களவுமா மாட்டிருக்காங்க, நீங்கள் சும்மா அதை வேலை எங்கள் வேலையை செய்ய விடாமல் தடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளிக்குங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாரும் போய் செக் பண்ண போகிறாங்க. அப்போ கரெக்டாக செந்தில், ராஜி எல்லாருமே, கதிர் எல்லாருமே வந்துடுறாங்க நியூஸ் கேள்விப்பட்டு. அப்போ பாண்டியன் வந்துட்டு என்னங்க சார், யார் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே எடுத்துப்பீங்களா, யார் என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க விசாரிக்கிறதுக்கு தான் இப்போ நாங்கள் வீடு வரைக்கும் வந்திருக்கோம், ஏதாவது பணம் இருக்குதான்னு நாங்கள் பார்க்கணும், செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் சார், வேறு எங்களுடைய கடை பணத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நான் தான் பார்க்க போகிறேன், உங்கள் கடை பணத்தை எல்லாத்தையும் வரவு செலவு எல்லாத்தையும் நீங்கள் எங்கள்கிட்ட காமிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக காமிப்பாங்க சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை விட தேடி பார்க்குறாங்க, எதுவும் கிடையாது. ஆனால் வந்து பாண்டியனுடைய ரூமில் மட்டும் கொஞ்சம் பணம் எடுக்கிறாங்க. இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்தது, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார் வாங்குறதுக்காக பத்து லட்ச ரூபாய் எடுத்திருந்தார் பேங்க்கில், அந்த பணம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது பாருங்க டெபாசிட்லேருந்து எடுத்தது, அதுக்கு வேணா கணக்கு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சரி ஓகேங்க சார், வேறு எந்த பணம் இங்கே இருக்காதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க எது இருக்காது, ஆனால் வந்து உங்களுக்கு யார் இப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலைங்க, ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, அந்த நம்பர்லேருந்து தான் நாங்கள் வந்து இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நம்பர் என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, உங்கள்கிட்ட நாங்கள் அதெல்லாம் சொல்லணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க சார் நாங்கள் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் தாங்க பார்த்துக்கணும், எங்களை கேட்டால் என்ன பண்ண முடியும், எங்கள் வேலையை மட்டும் தான் நாங்கள் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து இங்கே குமரவேலு சக்திவேலு வராங்க. எல்லாம் உன் வேலையாக தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்கு இப்படி மீனா மேலே இப்படி அபாண்டமாக பழி போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன சும்மா விட்டுருவோமா, என் கடையை அடிச்சா இல்லை அதுக்கு தான் பழி, தெரிஞ்சால் தெரியட்டும் நல்லாவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பையனை கோ அங்கே வச்சு கோயிலை வச்சு கோயிலுக்கு வந்தவனை மண்டையிலே வந்து அடிச்சிருக்கிறா, இதுக்கெல்லாம் நாங்கள் பழி தீர்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இப்போ அங்கே போனான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்ப்பா தேவையில்லாமல் உளர்ற அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் சொல்கிறாங்க. அப்போ கோமதிக்கிட்ட இவன் அங்கே வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, இதா அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி வந்தான், வந்தது மட்டும் இல்லாமல் அரசியை வாயெல்லாம் பொத்தி அப்படியே கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணணும்னு மிரட்டிட்டு இருந்தான். சத்தம் கேட்டு போய் நான் போய் மிரட்டிட்டு இருக்கிறப்ப அவன் பிடிச்ச எங்களை எல்லாம் தள்ளி விட்டுட்டான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மீனா பக்கத்தில் இருக்கிற ஒரு தோசைக்கல் எடுத்து மண்டையிலேயே அடிச்சிட்டா. அதைத்தான் அவன் சொல்கிறான், இன்னும் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஏன் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நீங்கள் ஏதாவது பயந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் வந்து க கதிரியும் செந்திலையும் அங்கே வர சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, பேச்சு மூச்சே இல்லை, ஏதோ தப்பாக நடந்துச்சு என்னமோ சொல்லி பயத்தில் தான் கால் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தியா இவ்வளோ நடந்திருக்குது, இவ எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லவே கிடையாது, நீ என்னடா குடும்பம் நடத்துற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உன் வேலையை என்னமோ போய் பாரு, நான் பயந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் மறைச்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருண்ணா நீ பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரி கிடையாது, ஒழுங்காக வந்து மீனா மேலே கொடுத்துருக்குற கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் எங்கே கேஸ் கொடுத்தேன், அவ பணம் வாங்கியிருக்கா, லஞ்சம் வாங்கியிருக்கா, நீங்கள் அந்த பணத்தையெல்லாம் வாங்கி நீங்களாம் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்போ வந்து ஏதாவது தப்பு வந்துச்சுன்னு கரெக்ட் நீங்கள் தானே வந்து அதுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதை விட்டு நான் என்னம்மா கேஸ் கொடுத்தேன், நான்லாம் கேஸும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணான்னு சொன்னாங்கல்ல, அது நீ தானே ஃபோன் பண்ண அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. நீ பார்த்து நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா, உன் மருமகள் என்ன பண்ணுறா, லஞ்சம் வாங்குறாளா, எவ்வளோ வாங்குறா, இதுன்னு பார்த்துட்டு இருக்கிறதா எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு கோமதி, இவங்ககிட்டலாம் பேசிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது, நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம், நம்மக்கிட்ட நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, கடவுள் நம்ம கண்டிப்பாக கைவிட மாட்டார், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே குமரவேல்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார்த்தியாடா நான் சொன்னேன்ல சும்மா வந்து கத்துவாங்க அப்புறம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நமக்கு என்ன நடந்துக்கணுமோ அதை நம்ம நடக்க வச்சு பார்த்து நம்ம சந்தோஷப்படணும், எப்படியும் இந்த பிரச்சனையில் பார்த்து சிக்கி சீரழிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, ஏடா இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் என்ன நீ தானே சொன்ன ஏதாவது பண்ணணும், இவர் சும்மா விட்டுறக்கூடாது நிம்மதியாகவே, நம்ம கடையால் வந்து உடச்சிருக்காளுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைனா அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிடா, வேலை போகிற மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியதானே, இது எதுக்கு இப்படி மாட்டி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வேலை போகிறதுக்கு தான் இந்த வேலையை நான் பண்ணியிருக்கேன், லஞ்சம் வாங்கியிருக்கானா யார் மறுபடியும் வேலை போஸ்டிங் கொடுப்பாங்க, அதெல்லாம் தூக்கிடுவாங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவள் ஏதாவது கேஸில் ஏதாவது நம்ம வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டு என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் சான்ஸே கிடையாது, பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது செந்தில், அப்பா நம்ம போய் மீனா பட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கடா கிளம்பலாம்னு சொல்லிட்டு பாண்டியன் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அங்கே போனோன்னே மீனா மாமா இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ சொல்லணும் மாமா, எங்களுக்கு தான் தெரியுமே, அதெல்லாம் எதுவும் இருக்காது, ஆனால் வந்து எப்படி இவனை வெளில கொண்டு வரதான் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி நான் பேசினேன், அப்பாட்ட சொன்னால் அப்பா கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாண்டியன் கால் பண்ணி பேசுமான்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. அங்கே இருக்க போலீஸ்காரர் ஃபோனெல்லாம் அவங்ககிட்டலாம் கொடுக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்தில் சரின்னு சொல்லிட்டு மாமனாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இப்படி மீனா மாட்டிக்கிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் மாப்பிள்ளை நானும் நியூஸ் பார்த்தேன், உங்களுக்கு தான் கால் பண்ணலான்னு ஃபோன் எடுத்து நீங்களே எடுத்தீங்க, கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கள், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்.